வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் கிரேவியும் புலாவும் செய்ய போகிறோம். ஒருத்தர் புலான்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து என்ன அது பேரே மறந்துட்டேன் டக்குன்னு, கிரீ ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படியோ யாராவது பசங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி செஞ்சு காட்டுமான்னு சொல்லிட்டு, அதனால இன்றைக்கி செய்ய போகிறேன். பிரியாணி ரெசிபிக்கு ரொம்ப எல்லாரும் ஆதரவு கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இதே மாதிரி நான் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்பப்போ வீடியோ போடுறேன், இதே மாதிரி ஆதரவு கொடுங்க எனக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chicken Gravy எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். சிக்கன் ஒரு கிலோ எடுத்துன்னு வந்து கழுவி வச்சுருக்கிறேன். பொடியாக வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிறேன், ஒன்றரை தக்காளி அரிஞ்சு வச்சுக்கிறேன், பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் எல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து சோம்பு, சீரகம், மிளகு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து புலாக்காகாது, இது வந்து கிச்சன் சிக்கன் கிரேவிக்காகாது, அதை மட்டும் தான் சொல்லியிருக்கேன் இப்போதைக்கு. இந்த பட்டை, லவங்கம், கல்பாசி, ரெண்டு கறிவேப்பிலை, சின்ன வெங் வெங்காயம் பொடியாக அரிஞ்சது. நல்லா வணக்குவோம். நல்லா இது ஒரு பொன் வறுவலாக வரட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு, கொஞ்சம் கலர் வந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒன்று, ரெண்டு, நாலு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அது பச்சை வாசனை கொஞ்சம் போகிற வரைக்கும் வணக்குவோம். இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறது போடுறேன். நல்லா வணங்கிடுச்சுமா இது. இப்போ வந்து சிக்கன் போட போகிறேன்.
எத்தனை கிலோ சிக்கன் இது?
ஒரு கிலோமா. ஒரு வணக்கு வணக்கிட்டு இது வந்து ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் போட்டு இதில் அரைச்சிருக்கிறேன். இது இதில் போட போகிறேன். இதில் எக்ஸ்ட்ராலாம் நான் எதுவும் போடல. எங்கள் வீட்டுக்கு நான் எப்படி சமைக்கணும்னா வீடியோக்காகலாம் எதுவும் செய்யல, வீட்டுக்கு எப்படி சமைக்கணும்னா அதை தான் காட்டுறேன் உங்களுக்கும்.
இது வந்து கலருக்கா கலராக எங்கள் பசங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது வரணும்னு சொல்கிறேன், கிரேவி வரணுன்றாங்க. அதனால வந்து பட்டர்ஃப்ளை மசாலா ஒன்று போடுறேன். ஒரே ஒரு பேக்கெட் தான் ஒரு கிலோவுக்கு. காரம் அதிகமாக ஆகிடும். இந்த பார், கொஞ்சமாக தான் மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சள் கொஞ்சோண்டு, உப்பு கொஞ்சமாக தான் போடுறேன். ஏன்னா பட்டர்ஃப்ளை மசாலாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் உப்பு வேணும். அதனால அது கொஞ்சமாக தான் போடுறோம். உப்பு தேவைக்கு போட்டுக்கோங்க நீங்கள். தண்ணி கொஞ்சம் கிரேவி வேணுன்றதுனால கொஞ்சமாக தண்ணி விடுறேன். த தேங்காயெல்லாம் போட மாட்டேன். வீட்டில் செஞ்சு வச்சுக்கிற மசாலா போடுறதுக்கு மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் போடுறேன்ப்பா. நான் இது ஒரு நாளைக்கு போடுறது காலி ஆயிடுச்சு, அரைக்கும் போது போட்டு காட்டுறேன். இந்த கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு போவோம், அப்புறம் வந்து பார்ப்போம் ஒரு இருபது நிமிஷம் பொறுத்து. ஆமாம், சிக்கன் எப்படி வெந்துட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். சிக்கன் நல்லா பஞ்சாட்டு வெந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குவோம். நான் புலாஸ் இதாக செய்ய போகிறோமா, அதனால தான் குக்கர் வச்சுருக்கேன். நெய் ஊற்ற போகிறேன். ஒரு ஐம்பது கிராம் மிச்சமாக தான் நெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் ஊற்றுறேன். இந்த பட்டை லவங்கம் கல்பாசி போட்டேன். பிரிஞ்சி இலை ரெண்டு போட்டேன். பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன் போட்டேன். வதக்கிக்குவோம். நெய் வாசனை தான் வருது ஃபுல்லாக. ஒரு மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். அரை கிலோவுக்கு மிச்சம் அரிசின்னா ஒரு அறுநூற்றம்பது கிராம் இருக்கும். அதுக்கு ஒரு மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு அறுநூறு கிராம் ஓகே, சமைக்க தெரியாதவங்க எப்படி வெயிட் பார்ப்பாங்க? அடி அரை வெங்காயம் அரை தக்காளி அந்த மாதிரி சொல்லுவேன்.
ஆ அரை வெங்காயம் இது வந்து ஒரே ஒரு தக்காளி, அறுநூத்தி ஐம்பது கிராம் அரிசி, மூணு வெங்காயம்னா ஒரு நூற்றம்பது கிராம் வரும். அவங்களுக்கே தெரியும். ஒரு வெங்காயம் ஐம்பது கிராம் வரும்னு தெரியாதா சமைக்கிறது?
எனக்கு தெரியாதுன்றதுனாலதான் இங்க நான் கேட்கிறேன். பதிவு நான் இப்ப உங்க வீடியோ நான் பார்த்து செய்யறேன்னா
ஒரு நூத்தி ஐம்பது கிராம் வெங்காயம்மா, நூத்தி ஐம்பதுல இருந்து இரநூறுக்குள்ள.
வெங்காயம் கணக்கு சொல்லணும். மூணு வெங்காயம், குட்டி வெங்காயம்.
அதுக்கு நான் எடை மிஷின் வச்சுதான் காட்டணும்.
நான் இந்த மாதிரிலாம் வீடியோ பார்த்து நான் சமைச்சேன்னா எடைய போட்டு போட்டு தான் நான் சமைக்கணும்.
அது வந்து அவங்களுக்கு வந்து கொலப்பரேஷன் கொண்டு
இதுல இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த தேவையான அளவு உப்பு. அது எவ்வளவு தெரியாதனால தானே நாங்க சமைக்கிறதுக்கு வீடியோ பாக்குறோம்.
கொஞ்சமா ஒரு கால்வாசி போட்டுட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சமா போட வேண்டியதுதான்.
இவ்வளவு உப்பு போடுமா அப்படின்னா ஆஹ் அப்படி சொன்னா கூட பரவாயில்ல, தேவையான அளவு உப்பா
முதல்ல கொஞ்சமா போ, தெரியாதவங்க கொஞ்சமா ஃபர்ஸ்ட்ல போடுங்க, கலக்கி பாருங்க. இந்த மாதிரி சாதத்துக்கு வந்து உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்பதான் சாதம் வேகத்துக்கும் சாப்பாட்டுக்கும் சரியா இருக்கும். கம்மியா இருக்கிற மாதிரி இருந்தா சும்மா ரெண்டு கல்லு போடுங்க. உப்பு கம்மியா இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது.
உப்பு.
நல்லா வணங்கணும். ஒரு சிலர் இந்த முந்திரி எல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் இந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் வீடியோக்காகலாம் எதுவும் பண்ணலாமா, திரும்பி திரும்பி சொல்றேன். எங்க வீட்டுல நான் எப்படி சமைக்கணும் அந்த மெத்தடை அப்படியே சொல்றேன். நீங்க சமைச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸ்பூன் மாத்திட்டேன், கழுவி வச்சுக்கலாம் அப்பப்பன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப குட்டி ஸ்பூனா இருந்தா புரியாது, அதனால வந்து ஸ்பூன் மாத்திட்டேன். இந்த பாரு, ரெண்டு ஸ்பூன் போட போறேன். பெரிய ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன். ஏன்னா நம்ம அது காரம் எதுவும் போட போறது இல்லைல்ல, அதனால. இஞ்சி பூண்டு மசாலா, புதினா ஒரு கைப்பிடி, ஒரு தக்காளி. இந்தம்மா உப்பு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், அது போட்டு நல்லா வதக்குவோம். இது வந்து வாயில விட்டு பார்ப்பேன், உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்குவோம். லிமிட்டாக தான் போட்டிருக்கிறேன், ஏன்னா இது கவுச்சு இல்லைல்ல, கரண்டி இங்கே வச்சுட்டு இருக்கிறேன். அதனால வந்து இது வாயில விட்டு பார்த்து உப்பு கம்மியாக இருந்தால் அப்புறமா போட்டுக்குவோம். இதில் வந்து ஒன்று எடுத்துருக்கிறேன், ஒன்று ரெண்டு, இதில் ஒன்று ஒன்று எடுத்திருக்கேன், ஒன்று ரெண்டு. இந்த ஓலை கொதிக்கிட்டோமா சும்மா கொண்டாந்து மூடி வச்சுட்டு போகலாம். பாருமா கொச்சிச்சு. ஒரு அறுநூற்றம்பது கிராம் அரிசி அளவுக்கு ஊற வச்சுட்டுக்கிறேன். அதுதான் அளவு சொன்னேன் இல்லை, ரெண்டு டம்ளரில் தண்ணி ஊற்றினேன். இதை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு எடுத்துக்கலாம். உப்பு கறிக்கே இருந்தால் போதும், பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கணும். சரியா நான் போட்டு உப்பு சரியா இருக்குமா?
நம்ம குக்கர் மூடிடுறோம். இப்போ ஒரு ரெண்டு விசில் வந்துச்சுன்னா போதும். விசில் வந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறோம்மா திறந்து. மொதல் விசில் வரும்போது போன் வந்துடுச்சுமா. இது ரெண்டு விசில் வந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து திறந்து காட்டுறேன். இந்த பக்கம் சாதா சாப்பாடு, அதுலேயே ஒரு கேரட் போட்டுக்கிறேன் என் பேத்திக்கு சாப்பாடுக்கு. இந்த மாதிரி குக்கர் வந்து இப்போ திறக்க போகிறேன். ப்ரெஷர் அடங்கிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கா? இந்த பாருங்க, சாப்பாடு ரெண்டு விசில் விட்டு நல்லா வெந்துட்டு இருக்கு. இந்த இந்த பக்கம் Chicken Gravy ரெடி பண்ணியாச்சு. சமைச்சு இது ப்ரெஷர் அடங்கிறதுக்குள்ளே வேலை செய்கிற அம்மா இதெல்லாம் தொடச்சி கொடுத்துட்டு போயிட்டாங்க. வேலைக்கு ஆள் வச்சுருக்கிற மேல் வேலைக்கு அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவ்வளோதாம்மா, இன்றைக்கான ரெசிபி எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.